Hi friends, welcome back to Premus Kitchen. இன்னைக்கு எல்லாருடைய ஃபேவரட் ஸ்வீட்டை தான் பார்க்க போகிறோம். பூந்தி லட்டு எப்படி பண்ணுறதுன்னு. தீபாவளிக்கு இந்த ஸ்வீட்டை நிறைய பேர் கண்டிப்பாக பண்ணுவாங்க. இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே இந்த லட்டை பண்ணிடலாம். இதை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பூந்தி பண்ணுறதுக்கு மாவை ரெடி பண்ணிக்கணும். ஒரு பவுலில் ஒன்னேகால் கப் கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இதோட ஒரு சிட்டிகை சோடா மாவு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தோசை மாவு பதத்துக்கு பண்ணிக்கணும். இதுக்கு நான் எந்த கலரும் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா ஆரஞ்சு இல்லைன்னா எல்லோ கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். பாகுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் அரை டீஸ்பூன் நெய்யை சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு, ஆறு கிராம்பு ரெண்டுத்தையும் செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அடுத்து சர்க்கரை பாகை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் அரை கப் தண்ணி, ஒன்றரை கப் சர்க்கரை சேர்த்துக்கணும். சர்க்கரையை கரைய விட்டு ஒரு கம்பி பாகு வரும் வரைக்கும் கொதிக்க விடணும். ஒரு கம்பி பாகு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி கால் டீஸ்பூன் ஏலக்காவை சேர்த்து வச்சிடலாம். இப்போ பூந்தி பண்ண ஆரம்பிக்கலாம். முதல்ல எண்ணெயை சூடு பண்ணி ஒரு பூந்தி கரண்டியில் இப்படி மாவை விட்டுக்கணும். தோசை பண்ணுற மாதிரி மெதுவாக தேய்க்கணும். அழகாக முத்து முத்தா மாவு எண்ணெயில் விழும். இந்த கரண்டி இல்லைன்னா ஜல்லி கரண்டிலையும் பண்ணலாம். இந்த பூந்தியை கிறிஸ்பியாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாகவே வெளியில் எடுக்கணும். எடுத்து பக்கத்தில் வச்சிருக்கிற சர்க்கரை பாகில் சேர்த்துடணும்.
இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கணும். ஒரு ஒரு தடவையும் பண்ணுறதுக்கு முன்னால் பூந்தி கரண்டியை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ எல்லா பூந்தியும் பண்ணியாச்சு. இதோட வறுத்து வச்சிருக்கிற கிராம்பு முந்திரி பருப்பையும் சேர்த்து கலந்துக்கலாம். அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இப்போ லட்டு பண்ண ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் பூந்தியை கையில் எடுத்து நல்லா அழுத்தி உருண்டையாக பிடிச்சிக்கணும். கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து பண்ணணும். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கணும். வீட்லேயே பண்ண டேஸ்டியான பூந்தி லட்டு ரெடி. நீங்களும் இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பிரேமூஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.